என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
ஹலோ எவ்ரிவான், நான் உங்கள் மிஸ்டர் tamil.
அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா? இல்ல வந்து சொன்னது செய்யல.
இப்போ ரீசெண்டாகவே இன்ஸ்டா பிரபலங்களை வந்து ரொம்ப தவறுகள் செஞ்சு வச்சுருக்காங்க அவங்க வீடியோக்குள்ளே. ஸோ அந்த வகையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சின்ன பிரச்சனை போணுச்சு. அவங்க அடித்தாங்க, இவங்க பதிலடி கொடுத்தாங்க. ஸோ கொடுத்து வச்சாங்க. அதுக்கு சிந்தூர்னு சொல்லி ஆப்ரேஷன் நடத்தி முடித்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு கிரிப்டாக நினச்சி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காரு நம்ம சென்ட் விக்கியனா. அதில் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் மாதிரி பாகிஸ்தான் தீவிரவாதினாலேயே பாகிஸ்தான் ஆர்மிக்கே கேவலம்னு சொல்கிறாரு. ஆனால் ரெண்டையுமே செஞ்சு வச்சது இந்த பாகிஸ்தான் தீவிரவாதியும் பாகிஸ்தான் ஆர்மியும். ரீசெண்டாக சிந்தூர் ஆப்ரேஷனில் சொல்லி அதில் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு ஆர்மி, பாகிஸ்தான் ஆர்மி வந்து சேர்ந்து தான் அஞ்சலி செலுத்தினாங்க. இதுக்கு காரணமே ரெண்டு கும்பலும் தான். இதை மெயினாக யோசித்து வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி வீடியோன்னு சொல்லி.
எங்களை சொல்லுது உங்க பிரைம் மினிஸ்டர் கேட்க சொன்னது. இப்ப உங்க சொல்லுது உங்க காந்தியே கேட்கண்டா. உங்களுக்கு தைரியம் தான் இந்தியன் ஆர்மியோட முதல்டா. கோலத்தனமா பொதுமக்களை சாவடிக்கிறீங்க. உங்களுக்கு tamil தெரியாதுல?
मुझे मरा नहीं तो तुम्हारे इंडिया आर्मी को हम चुपके छोड़ देंगे क्या? உனக்கு ஹிந்தி தெரியாதுல்ல? என்ன இப்ப சாவச்சிட்டா உங்க இந்தியன் ஆர்மியை சும்மா விட்டுருவோமா?
உங்களை மாதிரி ஆளுங்க வேண்டாம், எல்லா முஸ்லீமுக்கும் அசிங்கம். இது மாதிரி டெரரிஸ்ட் ஆனதுனால என்ன கிடைக்க போகுது? உங்களால பாகிஸ்தான் ஆர்மிக்கு அசிங்கம்டா. நீ பண்ற தப்புனால உன் குடும்பம் வலியுது, மத்த குடும்பம் வலியுதுடா. இப்போ உன் உயிரை விட்டா அப்பாவி மக்கள் போய் சாவடிப்ப, ஏன்னா மனித வெடிகுண்டா மாறுற. உங்களை மாதிரி ஆளுங்களை உயிரை விட்டா உன் மனிதனுக்கே அசிங்கம்டா.
என்னை விட்டுடுங்கடா, எனக்கு குடும்பம் இருக்குதுடா.
அப்போ காஷ்மீர்ல அட்டாக் பண்ணீங்களே, அவங்க குடும்பம் இல்லையா? சார், இந்த பயம் வேண்டாம். எங்க இந்தியன் ஆர்மிக்கு பவர்.
ஸோ இவர் பேசுகிற வார்த்தைகள் வந்து சரியா இல்லையான்னு சொல்லி நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். நீங்களாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் நான்.